ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மக்கள், இங்கே meghamalai நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பரவாயில்ல, அப்படியே நம்ம போவோம் சரிங்களா. அதாவது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான் இது வந்து. வுட் ப்ரேயர் போட்டு பார்த்தீங்களா, இவங்களோட எஸ்டேட் தான் சுற்றிலுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே.
ஒரு தெளிவாகலையா மேல உள்ள
அதாவது இதுக்குள்ளே தான் ஒரு ஒருத்தவங்க இடம் இருக்குது, குபேந்திரன் ரெசார்ட்னு. அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம் சரிங்களா. நல்ல ரெசார்ட், உள்ளே ஃபால்ஸ் இருக்குன்றாங்க. இப்போ இங்கேயே குளிருது, அந்த ஃபால்ஸ்லாம் தண்ணி செம ஜில்லுன்னு இருக்கும், குளிக்க முடியாது, கஷ்டம் தான் பார்த்தீங்கன்னா சரிங்களா. ஓகே, நம்ம உள்ளே போவோம். அப்படியே ரூம்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நைட்டு ஃபுட்டு சொல்லியிருக்கோம், டிஃபன்லாம் சூப்பராக இருக்கும்ல. நாட்டுக்கோழி கீழே இருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா மேலே எதுவுமே கிடைக்காது முக்கால்வாசி உங்களுக்கு. இவங்களுக்கு சப்பாத்தி மாவு இருக்கும், மை மைதா மாவு, பூரி, பொங்கல் அது மாதிரி தான் போடுவாங்க உங்களுக்கு. நைட்டு சப்பாத்தி சொல்லியாச்சு, ப்ளஸ் வந்து நாட்டுக்கோழி கிரேவி சொல்லியிருக்கோம். ஜாலியாக வாய்ப்பு இருந்தால் ஃபால்ஸில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிடுவோம் சரிங்களா. ஓகே, வாங்க உள்ளே போவோம். அப்படியே பாதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பாதை இருக்குது. இங்கே வந்து கார்லாம் உள்ளே போகாது, சுற்றிலும் எஸ்டேட் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே பாருங்கள்.
எங்கண்ணே வேலை பார்க்குறேன்னு தெரியாம
அப்படியே கார்லாம் வந்து உங்களுக்கு ரோட்டில் தான் நிப்பாட்டணும். அப்படியே ஏகப்பட்ட கார் நிற்கிது பாருங்கள், பென்ஸ் கார் நிற்கிது.
சூப்பரா இருக்குண்ணே. இதுல என்ன எந்த ஊர்ல இருங்க?
போயிட்டு நம்ம நம்ம வேன் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் நிப்பாட்டணும், எல்லாமே வெளியே தான் நிப்பாட்டணும், உள்ளே நடந்து போகணும் எல்லாமே.
உண்மையை சொன்னா ஏன்னா அதே உண்மை இல்லண்ணே. உண்மை நம்மளுக்கு இங்கே தானே, இங்கே தான்.
தேனி தானே? சரி, காலையில காப்பிலாம் போட்டு தருவியா?
ஆ அதெல்லாம் க கட்டன் சாயா சூப்பரா அப்படியே ஜம்முன்னு இஞ்சி மல்லி இல்லைண்ணா பால்.
எல்லாம் உண்டு.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுங்க. அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா. இப்போ தான் செம காடு, உங்களுக்கு சுற்றிலுமே ஃபாரஸ்ட் எஸ்டேட் தான் உங்களுக்கு. தம்பி உன் பேர் என்னப்பா? அர்ஜுனா. யானைலாம் இங்கே வருமா?
ஆ வருண்ணா.
வருமா இங்கே?
ஆ நேற்று வந்துச்சுண்ணா.
நேற்று வந்துச்சா? அப்பா நீங்கள் நம்ம லக்கு இருந்துச்சுன்னா யானை பார்ப்போம் சரிங்களா. ஆ லக்கை பொறுத்து இருக்கான், அவரே சொல்கிற பாருங்க.
லக்கா பொறுத்தாண்ணா.
கீழே ஈஸியாக இறங்கிடலாம், மேலே ஏறது கஷ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. உள்ளேயே ஃபால்ஸ் இருக்குன்றாங்க. என்ன குளிப்போமா? குளிக்கலாமா?
குளிக்கலாம் ஜி.
குளிக்கலாம்ல, ஓகே வாங்க. செம்ம ஜில்லுன்னு ஒரு தண்ணி அப்படியே வாங்க. படியெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது அப்படியே படி. இதுதான் நம்ம தங்க போகிற கெஸ்ட் ஹவுஸு. ஓரளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியே ரொம்ப கம்மி, சும்மா ஏதோ பேருக்கு தங்கலாம் அவ்வளோதான் சரிங்களா. வாங்க அப்படி உள்ளே போவோம். இதான் நம்ம தங்க போகிற ரூமுங்க. இப்போ தான் நம்ம தங்க போகிற ரூம் போகிறோம், உள்ளே பார்க்க போகிறோம். சும்மா நார்மலாக மீடியமாக தான் இருக்குன்னு சொன்னாங்க.
சரி,
தான் அப்படி உள்ளே போவோம். ஜஸ்ட் உள்ளே வந்தாலும் ஒரு மிரர் இருக்குது.
பதினாலு பேர் இருக்கோம்.
இங்கே பாருங்க, உள்ளே வந்து ரெண்டு காட்டு இருக்குது.
பதினாலு பேர்
இங்கே ரெண்டு பேர் படுக்கலாம், இங்கே ரெண்டு பேர் படுக்கலாம்.
பாத்ரூம் தான்.
வேற நவுறதுக்கு இடமே கிடையாது இங்கே, எங்கேயுமே நவர முடியாது.
நேரத்துக்கு இடமே இல்லை.
ஹேங்கர் இருக்கு, பரவாயில்ல. சட்டை கிட்ட மாட்டிக்கலாம் அந்த இடத்துல. சுவிட்ச் போர்டு இருக்கு, சார்ஜர் போட்டுக்கலாம், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஃபேன்லாம் கிடையாது. ஆனால் சீலிங் செம்ம ஹைட்டா இருக்கு. பா உங்க ஹைட்டே இடிக்குது மேலே சீலிங்கு.
செட் பண்ணி வர்றது வரணும்.
ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்கன்னா. இங்கெல்லாம் வந்து காத்தோட்டமே இருக்காது. ஜன்னல் திறந்து விட்டுருக்க வேண்டியதான் நைட்டு. ஜன்னல் இருக்கா? ஜன்னல் திறந்து விட்ருங்க சார்.
பூச்சி வரும் போல உள்ள பயங்கரமாக இருக்குது. ஆனால் வந்து இங்கெல்லாம் நம்ம எதுவும் எது எதிர்பார்க்க முடியாது. ஃபாரஸ்ட்டில் உங்களுக்கு ஃபுல்லாகவே, சரிங்களா? அதனால் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஜஸ்ட் அப்படியே ஸ்டே பண்ண வேண்டியதான். இது என்ன வாஷ்ரூமா இது? ஓகே, வாஷ்ரூம் பார்த்துங்க, இதான் வாஷ்ரூம். தண்ணி ஒன்லி சாதா தண்ணி தான் போல இருக்கு. ஆட்டோ வாட்டர் வராது போல இருக்குங்க. அவ்வளோதான். நார்மல் வாஷ்ரூம் நார்மலாக இருக்குது. ஓ, இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. இங்கே ரூம் இருக்கு பாருங்க. சின்ன ரூம், காம்பேக்டாக இருக்கு. அப்படியே வந்து பாருங்க, செல்ஃபு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கா இருக்கு பயங்கரமாக. அந்த கதவெல்லாம் பாருங்க, அழுக்கா இருக்கு பயங்கரமாக. ஜஸ்ட்டு படுக்கலாம் போல இருக்கு. அப்படியே அப்படியே தாவி படுத்துக்கிட்டு தான். நான் நவுறுலாம் இடம் கிடையாது. ஜஸ்ட்டு வாக்கப்லாம் உள்ள உள்ள பண்ண முடியாது எதுவுமே. வா, குனிஞ்சு தான் வரணும் எல்லா இடத்துலையுமே. இங்கே வந்து உங்களுக்கு அடுத்த மழை வந்து ஆரம்பிச்சிடும் போல இருக்கு.
எனக்கு ஏதாவது தனி ரூம் கூட.
பயங்கரமாக இருக்கு. வாங்க பாருங்க, செமையாக இருக்கு. அப்படியே லைட்டாக மழை தூரிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து பெரிய பயங்கரமாக மழை பெய்யுன்னு சொல்கிறாங்க. ஒய்ஃபைலாம் கிடையாதுங்க. ஒய்ஃபை நெட்ஒர்க் எதுவுமே இல்லை. ஃப்ரீயாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம், சரிங்களா? நல்லா இருட்டிகிட்டே வருது. ஃபால்ஸ் உங்கள்ட்ட காட்டுவோன்னு தான் இங்கே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் ஃபால்ஸ் பாருங்க, சின்னோண்டு ஃபால்ஸ் தான். அது நான் சும்மா ஜாலியாக உட்காந்து அப்படியே குளிக்கலாம். உங்களுக்கு அப்படியே இந்த மாதிரி இடத்துல உட்காந்துக்கலாம் நீங்கள். இது பாதை வந்து அப்படி இருக்குங்க, அப்படி வரணும் பாதை வந்து. இப்படி இறங்கி போகலாம். நம்ம நிற்கிறோம்ல, இந்த வழியாக இறங்கி அப்படியே போகலாம் கீழே. உங்களுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா செம ஜில்லுன்னு இருக்கு. போய் நம்ம மாட்டிக்க கூடாது, சரிங்களா? அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நைட் டின்னருக்கு போயிடுவோம், சரிங்களா? தேவையில்லாம குளிச்சிட்டோம்னு குளிச்சோம்னு வச்சுங்க இப்போ அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம்தான், சரிங்களா? ஓகே,
மேகமலையில birthday.
வாங்க.
Happy birthday to you.
Happy birthday meghamalai வந்து பர்த்டே கொண்டாடுறாரு பார்த்தீங்களா?
Happy birthday to you.
எவ்வளோ பெரிய ஆள் இவரு. Great man, great man.
Happy birthday to Saravanan.
செம மழைங்க வெளியில பார்த்தீங்கன்னா வந்து அப்பா எதிர்பார்க்கவே இல்லை. மேலே வேற ஊற்றுது லைட்டாக. பார்த்தீங்கன்னா டின்னர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வித் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி கிரேவி பார்த்தீங்கன்னா வந்து கீழே வாங்கிட்டு வந்துட்டோம். அது கீழே வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கிட்டு வந்தார். செமையாக போட்டு கிரேவி செமையாக போட்டாச்சு. இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெய்யுதுங்க. அப்படியே இப்படி பாருங்க, பயங்கர மழை பெய்யுது வெளியில். அப்படியே ஒன்றும் பண்ண முடியல மழையை வந்து, சரிங்களா? இருந்தாலும் வந்து நைட் டின்னர் முடிக்கிறோம் நம்ம வந்து, சரிங்களா? டின்னர் சாப்பிட்றோம், சப்பாத்தி ப்ளஸ் நாட்டுக்கோழி கிரேவி செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ஏன் ஏற்கனவே சாப்பிட்டாச்சு, செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? செம்ம சாப்பாடு செம்மையாக சாப்பிட்டாச்சு. அப்புறமேல் என்ன படுத்து கூட தான். Okay friends, good night. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, good night.